நான் ஏற்கனவே சொன்னேன், பல கூட்டத்தில் பேசணும், திருச்சி கூட்டத்திலையும் பேசினேன். அப்பொழுது அதுக்கு முந்தி திரு ஸ்டாலின் பேசினார், அண்ணா திமுக இந்த தேர்தலில் வெற்றி பெறாது, நாற்பது இடத்துலையும் திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும்னு சொன்னாங்க. அந்த மாயெல்லாம் போயிட்டுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி தான் வெற்றி பெறும். நம்ம வெற்றி கூட்டணி, வெற்றி கூட்டணி நம்முடைய கூட்டணி. இன்றைய தினம் எனக்கு முன்னாலே அருமை சகோதரர் சண்முகநாதன் அவர்கள் பேசினார். இந்த மிக்ஜாம் புயல் வந்தது. அந்த மிக்ஜாம் புயல் ஒரே புயல் தான் வந்தது. அந்த புயலுக்கு ஸ்டாலின் தடுமாறி போயிட்டார். ஒரு புயலுக்கே தாக்கு பிடிக்க முடியல. அண்ணா திமுக ஆட்சியில் எத்தனை புயல்? கஜா புயல், வர்த்தா புயல், தானே புயல், புயல் புயல் என்று பல புயலை கண்டு வெற்றி கொண்ட இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். நீங்க இங்க பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினேழு பதினெட்டுல கனமழை, கனமழை வர்றதுக்கு முன்பாகவே ஒரு நான்கு நாளுக்கு முன்பாகவே இந்திய வானிலை மையம் அறிவிப்பு கொடுத்துட்டது, எச்சரிக்கை கொடுத்துட்டது. கனமழை பொழியும், மிக கனமழை பொழியும். மிக கனமழை என்றால் இருபது சென்டிமீட்டருக்கு மேல எவ்வளவு வேணாலும் மழை பொழியும். உடனே அரசாங்கம் எச்சரிக்கையா இருந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கனமழை பெய்கின்ற பொழுது பதினெட்டாம் தேதி டெல்லியில இந்தியா கூட்டணி மீட்டிங் நடக்குது. அங்க போன முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். மக்களை பற்றி கவலை இல்லை, மக்களை பற்றி கவலை இல்லை. எங்கே மக்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடைமைகள்லாம் சேதமாகிவிட்டது, குடிக்க தண்ணீர் இல்லை, சாப்பிட உணவு கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில் முதலமைச்சர் போர்க்கால அடிப்படையில் இறங்கி மக்களுக்கு தேவையான உணவை உரிய நேரத்தில் கொடுக்க வேண்டும், குடிதண்ணீரை கொடுக்க வேண்டும், பாதுகாப்பாக மக்களை பாதுகாப்பான இடத்திலே தங்க வைக்க வேண்டும். இதுதான் ஒரு அரசினுடைய கடமை. அதை செய்யல. ஆட்சி அதிகாரம் வேணும், ஆட்சி அதிகாரம் வேணும். ஒரு பானை சோற்று ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு என்று பதில் சொல்வார்கள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அது போல திரு ஸ்டாலினுடைய நடவடிக்கை இதிலிருந்தே பார்த்துங்க. மக்களை பத்தி கவலைப்படாத முதலமைச்சர். ஆட்சி அதிகாரம் தான் இதுக்கு முக்கியம். அதனாலதான் டெல்லி ஓடினார் தூத்துக்குடி மக்களை பார்க்காம. ஆனா அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி மக்கள் சேவை செய்வதிலே முதல் கட்சி அண்ணா திமுக கட்சி. என்னிடத்திலே அறிவிச்சர் கடம்பூர் ராஜு அவர்களும் அறிவிச்சர் சண்முகநாதன் அவர்களும் அண்ணன் சீனாதா செல்லப்பாண்டி அவர்களும் என்னிடத்திலே சொன்னியவுடன் ஓடோடி வந்து இந்த தூத்துக்குடி மக்களை பார்த்து ஆறுதல் கூறினேன். பதினெட்டாம் தேதி தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது, எங்கே பார்த்தாலும் தண்ணீர், கடல் போல் தூத்துக்குடி நகரம் காட்சி அளித்துக் கொண்டிருந்தது. மக்களுக்கு ஆறுதல் சொன்னேன். வருகின்ற பொழுது என்னால் முடிந்த நிவாரண பொருட்களை கொண்டு வந்து கீழே இறக்கிறதுக்கு கூட முடியல, தண்ணி இடுப்பளவு நிக்குது. அதுலேயே நான் நம்முடைய பொதுமக்களுக்கு அந்த நிவாரண பொருள்லாம் கொடுத்து விட்டு சென்றேன். எதற்காக சொல்லேன் என்று சொன்னால், ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிற பொழுது ஓடோடி வந்து உதவி செய்ய வேணும். உடுக்கன் இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கன் களைவதான் நப்பு. அப்படி வேட்டி ஆகிட்ட பொழுது ஓடோடி வந்து கை எப்படி சரி செய்யுதோ அதுபோல் மக்களுக்கு துன்பம் ஏற்படுகிற பொழுது ஒரு அரசாங்கம் ஓடோடி வந்து உதவி செய்கிற அரசாங்கம் தான் நல்ல அரசாங்கம். இந்த ஸ்டாலின் செய்தாரா? பதவிதானே அவர்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது, ஆட்சி அதிகாரம் தானே அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது. ஓட்டு போட்ட மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். அவர் ஓட்டு போட்டு நீங்க என்ன பயன்? கஷ்டத்துல உதவி செய்யாத ஒருவர் உங்களுக்கு தேவைதானா? தேவைங்களா? தேவையா?
அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிடம், அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியில தூத்துக்குடி நகரத்துக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஆயிரம் கோடி கொடுத்தோம். அதுல பகில் ஓட எண்பது சதவீதம் பணி நிறைவு பெற்றது. இன்னும் இருபது சதவீதம் பணி தான் நிறைவு பெறணும். அதை கூட ரெண்டு ஆண்டு காலமா செய்யவே இல்லை. கமிஷனுக்கு கிடப்புல போட்டாங்க. இந்த பகில் ஓடைய முழுவதும் சரியாக கட்டப்பட்டிருந்தால், அந்த பணி முழுவதும் நிறைவேற்றப்பட்டிருந்தால் தண்ணி தேங்காம வெளியேறி இருக்கும். இந்த ஓடையை சரியான முறையில் பகில் ஓடைய முழுவதும் கட்டுமான கட்டாத காரணத்தினால அந்த தண்ணி எல்லாம் வீதிக்குள்ள பூந்து கிட்டத்தட்ட பத்தடி தண்ணி நிக்குது. காரு மிதந்துகிட்டு இருக்குது. நான் பார்த்துட்டு போனேன். இப்படிப்பட்ட ஆட்சி தேவைதானா என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதோட இன்றைக்கு இந்த மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள், நம்முடைய வேட்பாளர் அருமைச்சார் சிவசாமி வேலுமணி அவர்கள் அவருடைய கிராமம் கனமழை வெள்ளம் கிராமம் பூரா சூழ்ந்துட்டது. அவருடைய வீட்டுல இருநூறு பேர் காப்பாற்றினார். இருநூறு பேர் அவர் வீட்டுல இருந்தாங்க. மூன்று நாட்கள் உணவு கொடுத்தார். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த வேட்பாளர் தான் நம்ம வேட்பாளர். இன்றைக்கு சேதமடைந்த இந்த மழையால் பல வீடுகள் தண்ணீர் புகுந்து சேதமடைந்த உடைமைகளுக்கு நிவாரணம் கொடுக்கல இந்த அரசாங்கம். அதே போல கனமழையால் கிராமம் சூழ்ந்து விவசாயிகள் பயிரிட்ட பயிர்கள் எல்லாம் சேதமடைந்தது. அந்த பயிர்களுக்கும் நிவாரண உதவி முறையாக வழங்காத அரசாங்கம் தான் விடியா திமுக அரசு. அப்படி அவர்கள் விவசாயம் ஊரம் விவசாயிகள் அத்தனையும் பாதிக்கப்பட்டுட்டாங்க. அந்த விவசாயிகளுக்கும் உதவி செய்யல. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் தேவைதானா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இன்னைக்கு உங்க வீட்டுக்கு முன் நிற்கப்பட்ட கார், இருசக்கர வாகனம் எல்லாம் தண்ணியில மூழ்கி பழுது ஏற்பட்டு விட்டது. அந்த பழுதை சரி செய்ய வேண்டும் என்று நான் அறிக்கை வெளியிட்டேன். அதையும் சரி செய்யல. அதனால ஏழை எளிய மக்கள் கடன் வாங்கி நான்கு சக்கர இரு சக்கர வாகனத்தை வாங்கி அவர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுவும் மிக மிக பெரிய சோதனைக்குள்ளாயிட்டாங்க. அதுக்கு தேவையான உதவி இந்த அரசாங்கம் செய்யவில்லை.
அந்த காலகட்டத்தில் மின்சாரம் தடைப்பட்டு போச்சு, குடிநீர் கிடைக்கல. இந்த அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில வேகமா துரிதமா செயல்பட்டு மின்சாரத்தை கொடுத்திருக்கணும். மின்சாரம் இல்லாம வீட்டுல இருக்க முடியாத நகரத்துல ஒரு செயல்படாத அரசாங்கம் இந்த மின்சாரம் புயல்ல கனமழையின் போது மக்கள் பார்த்தீங்க, இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைதானா? அப்படிப்பட்ட வேட்பாளர்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பது சரியா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறாரு, அண்ணா திமுக பற்றி விமர்சனம் செஞ்சிட்டு இருக்கார். எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்குதான். எங்கய்யா நாங்க கள்ள கூட்டணி? அது பழக்கம் போல் இருக்குது, பழக்க தோசை இருக்கும் போல் இருக்குது. கள்ள கூட்டணி வைக்கின்ற பழக்க தோசை இருக்கும் போது இது வரைக்கும் எந்த கட்சி தலைவரும் இப்படி சொன்னது கிடையாது. கள்ள கூட்டணி வச்சவர் யார் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா போட்டா போட்டா எங்க போட்டா எங்க மெது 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 இவர் தான் கள்ள கூட்டணி வச்சிருக்கார். பார், இவர் வச்சிருக்கார். என்ன அற்புதமான படம். யாரு கள்ள கூட்டணி வச்சது? நாமளா அவிகளா? அண்ணா திமுகவா திமுகவா? எடப்பாடியா ஸ்டாலினா? ஸ்டாலின் தானே வச்சிருக்காரு. இத ஆதாரத்தோட எப்படி பாருங்க, எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று. யார ஏமாத்துற நாடகம். இன்னொருத்தர் பாக்குறாரு, நான் சிரிச்சா என்னங்க தெரியும்? சிரிச்சா என்ன தெரியும்? பல்லு தானே தெரியும். நான் சிரிக்கிறார், பல்லு தெரியுது. நான் சிரிச்சா பல்லு தெரியும். உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில அடிக்கல் நாட்டினார் பாரத பிரதமர். இப்ப நானும் அவரோட அமர்ந்திருந்தோம். அப்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அத உதயநிதி ஸ்டாலின் கொச்சைப்படுத்தி அவரு பல்ல காட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு. நீ என்னத்தை காட்டுற? நீ என்னப்பா காட்டுற? நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்கிற? நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்க, வேற ஏதாவது காட்டுறியா? நீ காட்டினா சரி, நான் காட்டினா தப்பா? சிரிக்கிறது தப்பா? சிரிக்கிறது தப்பா? ஸ்டாலின் கிட்ட சிரிப்பே வராது. என்னைக்காவது சிரிச்சிருக்க பார்த்திருக்கீங்களா?
பாருங்க, அழகான புகைப்படம் எல்லாம் இருக்குது. இதுதான் கள்ள கள்ள கூட்டணிக்கு சான்று, இதுதான் சாட்சி. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மறைமுகமாக யாருக்கு நாங்கள் ஆதரவு தர மாட்டோம். நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருப்போம். எங்களுக்கு அவசியம் இல்ல. உங்களை போல பதவி வெறி பிடித்த கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. மக்களுக்கு சேவை செய்வதற்காக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr, இதே புரட்சி தலைவி அம்மா அண்ணா திமுக உருவாக்கி கட்டி காத்தாங்க. நீங்க தான் ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேணும். மத்தியிலையும் ஆட்சியில் இருக்கணும், மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கணும். மத்தியிலையும் கொள்ளையடிக்கணும், மாநிலத்திலையும் கொள்ளையடிக்கணும். அதுதான் உங்களுடைய திட்டம். எங்களுக்கெல்லாம் அப்படி அல்ல. நாங்கெல்லாம் சாதாரண ஆட்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய நடுத்தர மக்களோடு ஒன்றோடு ஒன்று பழகி மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயரம் எல்லாத்திலும் பங்கு கொண்ட கட்சி அதிமுக கட்சி, அதிமுக தொண்டை. அதனால எங்களுக்கு பதவி பெரிதில்ல, மக்கள் தான் பெரிது. மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதுதான் எங்களுடைய லட்சியம். நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து நாங்களும் வெற்றி பெற்று அங்கே மத்தியிலே அமைச்சரவையிலே இடம்பெற்றிருப்பார்கள். அந்த எண்ணம் எங்களுக்கு தெரியல, வேண்டாம். அந்த எண்ணம் எங்களுக்கு வேண்டாம். அந்த பதவி எங்களுக்கு வேண்டாம். தமிழ்நாட்டு வாக்காளர் மக்களுக்கு வேண்டாம். தமிழ்நாடு இருக்கின்றார்கள். அவருடைய உரிமையை காப்போம், அவருடைய உரிமையை காப்போம். தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நிதிகளை பெறுவோம். சிறுபான்மை மக்களை பாதுகாப்போம். அது மட்டுமல்ல, சுதந்திரமாக செயல்படுவோம், சுதந்திரமாக செயல்படுவோம். ஆகவேதான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக தலைமையில பிரம்மாண்டமான கூட்டணி அமைச்சு இந்த தேர்தலை சந்திக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு பதவி பெரிது, எங்களுக்கு மக்கள் பெரிது. அதோட ஸ்டாலின் சொல்றார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட நெருங்கிய தொடர்புக்கு சொல்றார். நீங்க என்ன நினைச்சீங்க? நீங்க எப்படி இருந்தீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி, பாரதிய ஜனதாவோட கூட்டணி ஐந்து ஆண்டு காலம் அமைச்சரவையில் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் முரசொலி மாறன் நோய்வாய்ப்பட்டு பேச்சு மூச்சு இல்லாம மருத்துவமனையில் இருந்தார். ஓராண்டு இலாக்கா இல்லாத மந்திரி. அப்போ பாரதிய ஜனதா கட்சியோட நீங்கள் அமைச்சரை இடம்பெற்று அதிகாரத்திலே இருந்து அனுபவித்தவர்கள் நீங்க. உடனடியா அப்படி அந்தர் பல்டி உடனே காங்கிரஸ் ஓடி போயிட்டார். அங்க அஞ்சு வருஷம் ஆட்சியில பங்கு பெற்றாங்க. கட்சியை சேர்ந்தவர்கள் அமைச்சரவையில் இடம்பெற்று அதிகாரத்தில் இருந்தாங்க. இதுல என்னையா கொள்கை இருக்குது உனக்கு? கொள்கை கூட்டணியா, கொள்கை பிடிப்புள்ள கட்சியா? என்ன பாரதிய ஜனதா கட்சியோட அஞ்சு வருஷம், காங்கிரஸோட அஞ்சு வருஷம், இதான் கொள்கை கூட்டணி. அண்ணா திமுக தான் கொள்கைக்காக இருக்கின்ற கட்சி, கொள்கையை கடைபிடித்து நடக்கின்ற கட்சி. இதே காங்கிரஸை பத்தி விமர்சனம் செஞ்சிட்டு இருந்தார் ஸ்டாலின். எமர்ஜென்சி காங்கிரஸ் ஆட்சியில திமுக அதெல்லாம் கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. இப்ப அவர் முதலமைச்சர் ஆன பிறகு, ஸ்டாலின் முதலமைச்சர் ஆன பிறகு ஆங்காங்க கண்காட்சி வச்சிருந்தாங்க. அதுல ஸ்டாலின் சிறையில் இருக்கிற மாதிரி, எமர்ஜென்சில சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ. அப்படிப்பட்ட கட்சியில போய் நீங்க கூட்டணி வச்சிருக்கிறீங்க. காங்கிரஸ் எமர்ஜென்சில எங்களை கஷ்டப்படுத்தியது, எங்களை சிறையில் அடைத்தார்கள், சித்திரவதை செய்தார்கள் என்று சொல்லுகின்றது ஸ்டாலின் அவர்களே, இப்பொழுது ஆட்சி அதிகாரத்திற்காக நீங்கள் காங்கிரசோடு கூட்டணி அமைத்திருக்கின்றீர்களே, இதுதான் உங்களுடைய இரட்டை வேடம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சியா இருக்கும்போது பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்ப திரு ஸ்டாலின் கருப்பு பலூன் விட்டார். கோ பேக் மோடி என்னார். என்ன சொன்னாரு? கோ பேக் மோடி சொன்னாரா இல்லையா? எல்லா தொலைக்காட்சியில் வந்ததில்ல, பத்திரிகையில் வந்ததில்ல. இப்ப ஆளுங்கட்சி ஆனோன்னு welcome மோடிங்கிறார். எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடி, ஆளுங்கட்சி ஆகும்போது welcome Modi. இப்படிப்பட்ட இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின் தான். நீங்க இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தை பார்த்திருப்பீங்க. அப்போ படையெடுத்து வருவாங்க.
ஏது அண்டை நாட்டை சேர்ந்தவர். அப்போ வடிவேல் போய் ஒரு வெள்ளைக்குடி பிடிச்சிட்டு ஆட்டிட்டு ஓடுவார். வெள்ளைக்குடி பிடிச்சி நடமாடிட்டு போவார். அப்போ வெள்ளைக்கொடி ஏந்திய வேந்தன் என்று சொல்வார், வெள்ளைக்கொடி ஏந்திய வேந்தன் சொல்வார். அதே போல tamilnadu முதலமைச்சர் பிரதமர் சென்னை வந்தபோது கருப்பு குடை பிடிச்சா பிரதமர் கோவிச்சுக்காரன் சொல்லு வெள்ளை கொடி பிடிச்சார், வெள்ளை குடை பிடித்தார். அதற்கு மக்கள்லாம் பேசிக் கொள்வது திரு ஸ்டாலினை பற்றி வெள்ளை குடை ஏந்திய பொம்மை வேந்தர், வெள்ளை குடை ஏந்திய பொம்மை முதல் என்று பட்டம் கொடுத்துடலாம். அதோட திரு ஸ்டாலினுக்கு உதவியாதையும் வெளியில வீரவசனம் பேசுவாங்க, பிரதமரை பார்த்தோன்னே சரணகதி அடைஞ்சிருவாங்க. வெளியில வேஷம் அப்படியே எதிர்ப்பு போல பேச்சு, தோற்றம், நடிப்பு, உள்ள பயம், நேர்ல பார்த்தா சரண சரணகதி அடைஞ்சிருவாங்க. அதனால இன்றைக்கு ஸ்டாலின் உதவி அவர்களே, building strong basement weak, building strong basement weak ரெண்டு பேருக்கும். அதே போல தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை, போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. திமுகவில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணியினுடைய துணை அமைப்பாளர் சாப்பர் ஜாதிக் அவர் வெளிநாட்டுக்கு பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக போதைப் பொருளை கடத்திட்டு இருக்கார். இவர் தாங்க சாப்பர் சாதிக்கிறதுக்கு உதயநிதியோட போட்டோ எடுத்துட்டு இருக்கார். பாருங்க, உதயநிதியோட போட்டோ எடுத்திருக்கார். முதலமைச்சரோட போட்டோ எடுத்திருக்காரு. ஏதோ கொடுக்கிறாரு, என்ன கொடுக்கிறாருன்னு தெரியல. பாருங்க, போதை பொருள் கடத்துகின்ற நபர் இவர். இவருக்கு முதலமைச்சருக்கு என்ன தொடர்பு? இவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்ன தொடர்பு? இதை கேட்டா கோபம் வருது ஸ்டாலினுக்கு. போதைப் பொருள் கடத்துகின்ற நபரோடு உங்களுக்கு என்ன தொடர்பு? அது விளக்குன்னு சொன்னா இது வரைக்கும் விளக்கி அறிக்கை கொடுக்கல. நான் தொலைக்காட்சியின் வாயிலாக இதை தெளிவுபடுத்தினேன், அறிக்கையின் வாயிலாக குறிப்பிட்டேன், இது வரைக்கும் பதிலே இல்லை. திமுக நிர்வாகிகள் போதைப் பொருள் விற்பனையில ஈடுபட்டிருப்பது நிரூபணமாகிவிட்டது.
பாருங்க, அருமையா சொல்றார், திமுக காரர் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. ஏ திரு ஸ்டாலின் அவர்களே, இதுவரை நாட்டை ஏமாத்திட்டீங்க, இனி ஏமாத்த முடியாது. இந்த தேர்தலில் உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும், அண்ணா திமுக வெற்றி பெறும். அதோட திமுக கட்சிக்கு தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி, தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வந்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, மூணு ஆண்டுல மட்டும் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக திமுக கட்சிக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி. திரு ஸ்டாலின் பேசுறாரு, நிறைய மத்த கட்சிகள்லாம் கொள்ளையடிச்சிடுதுன்னு. நீ கொள்ளையடிச்சது தெரியலையா? அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி சும்மா கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா? இது தேர்தல் பத்திரத்தின் மூலமாக இவ்வளவு கோடி வந்ததுன்னா ஊழல் செஞ்சு எவ்வளவு பணம் வந்திருக்கிறோம் எண்ணி பாருங்க. அதுதான் திமுக அமைச்சரவையில் நிதி அமைச்சராக இடம்பெற்ற பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டாங்க ஆடியோவில். இன்றைக்கு சபரீஸ்வரனும் திரு சபரீஸ்வரனும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முப்பதாயிரம் கோடியை வைத்துக் கொண்டு என்ன செய்வதென்று தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்று அந்த ஆடியோ கேஸ்ல தெரிவிச்சாங்க. இப்ப தெரிஞ்சு போச்சா இந்த பணம் எல்லாம் எப்படி வந்தது தெரிஞ்சுக்கங்க. முப்பதாயிரம் கோடி ரெண்டே வருஷத்துல ஊழல் செய்து சம்பாதித்த பணம். இதுக்கு தான் அடிக்கடி வெளிநாடு போறாரு. இந்த வெளிநாடு போய் இந்த பணத்தை எல்லாம் முதலீடு செய்யறதுக்கு போறாங்க. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் மலரும். இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும். எங்க என்னென்ன திட்டம் சொன்னோம்ல, எங்க காணும்? இங்க தூத்துக்குடியில் நிறைவேற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள். இந்த தூத்துக்குடி மாநகராட்சியில் மட்டும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தூத்துக்குடியில இருநூத்தி ஐம்பத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி மதிப்பில் நாலாவது பைப்லைன் குடிநீர் திட்டம் முடிக்கப்பட்டு நானே திறந்து வைத்தேன்.
கோவில்பட்டியில தொண்ணூத்தி அஞ்சு கோடி ரூபாய் இரண்டாவது கூட்டு குடி திட்டத்தையும் நான் தான் திறந்து வச்சோம் அதிமுக ஆட்சியில. தாமிரபரணி வைப்பாறு இணைப்புக்காக நில எடுப்பு அம்மாவுடைய அரசுல அரசாணை வெளியிட்டு விடியா திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு ஆயும் நிலை இருக்கிற பணி துவங்கல. அதே போல தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி ஒப்படைக்கப்பட்டதும் அம்மாவுடைய அரசாங்கம். அதே போல இஸ்ரோ குலசேகரப்பட்டினம் விரிவாக்கத்திற்கு இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஏக்கர் நிலம் அதிமுக ஆட்சியில கையகப்படுத்தி கொடுக்கப்பட்டது. அதனால ஒரு சிறப்பான இன்றைக்கு இந்தியாவிலே இரண்டாவது பெரிய ராக்கெட் ஏவுதளம் உங்க பகுதியில் அமைய இருக்குது. சட்டப்பேரவையில தியாகி கப்பலோட்டிய தமிழர் பாபுசி அவர்களது முழு உருவ திரைப்படம் திறக்கப்பட்டது சட்டமன்ற வளாகத்திலே. சட்டப்பேரவையில முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் அவர்களது முழு உருவப்படம் திறக்கப்பட்டது. தமிழர் தந்தை ஆதித்தனார் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட அரசாணையிட்டது. சிவந்தி ஆதித்தனார் மணிமண்டபம் திறக்கப்பட்டு பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட அரசாணை விட்டது அதிமுக அரசாங்கம். குருஷ் பெர்னாண்டஸ் அவர்களது பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட அரசாணையிட்டது அதிமுக அரசாங்கம். வீரபாண்டிய கட்டபொம்மன் படை தளபதிகள் திரு வெள்ளையதேவர் மற்றும் சுந்தரலிங்கம் ஆகியோரது முழு உருவ வெண்கல சிலை தலா நாற்பத்தி அஞ்சு லட்சம் செலவில் அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில. அதே போல மீனவர்கள் கோரிக்கை வச்சாங்க, அங்கே தூண்டில் வளைவு அமைக்கப்பட வேண்டும் என்று அவருடைய கோரிக்கையேற்று பல இடங்களிலே கடலிலே தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டதும் அதிமுக ஆட்சியிலே. இங்கே இருக்கின்ற தூத்துக்குடி துறைமுகம் விரிவாக்கம் செய்ய சீர் செய்ய மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அழுத்தம் கொடுத்தோம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு விரிவாக்க பணி துவங்கப்படுகின்ற செய்தியை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு உங்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம், உங்களுக்காக திட்டங்களை நிறைவேற்றுகின்ற இயக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது இடங்கள், பாண்டிச்சேரியிலே ஒன்று, நாற்பது இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சியை வெற்றி பெற செய்யுங்கள். வெற்றி கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்.
அதே போல இடைத்தேர்தலிலே போட்டுகின்ற சகோதரியும் இரட்டை லட்சணத்திலே போட்டியிட அவரும் வெற்றி பெற வேண்டும். ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற வெற்றி பெற்று வந்தால்தான் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் மூலமாக வெற்றி பெற்று குரல் கொடுப்பார். திமுக காரங்க எதையுமே செய்ய மாட்டாங்க. நாடாளுமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனையை பேசுவதாக இதுவரை தெரியவில்லை. மக்களுடைய பிரச்சனைக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. நீட் தேர்வு எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கிறாங்க, நடைமுறைப்படுத்த முடியல. மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதை நிறைவேற்ற முடியல. இன்றைக்கு சேலத்துல திமுகவுடைய இளைஞர் மாநில மாநாடு நடத்தினாங்க. அந்த இளைஞர் மாநில மாநாட்டில் அந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக பல லட்சம் பேருக்கு கையெழுத்து வாங்கி அந்த மேடையில வச்சிருந்தாங்க. அந்த மேடையில வச்சிருக்கிற பொழுது ஸ்டாலின் பேசுகிற பொழுது அதெல்லாம் காத்துல பறந்து அந்த கூட்டத்தில் இருக்கிற மக்கள், கூட்டத்தில் இருக்கின்றவர்கள் காலடியிலே போய் அந்த விண்ணப்பங்கள்லாம் விழுந்து மிதிபட்டு குப்பைக்கு போன காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம். இவர்களாம் நீட் தேர்வு ரத்து செய்வார்கள். நீட் தேர்வு ரத்து செய்ய போல ஒரு நாடகத்தை அரங்கேற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நேரத்திலே தெரிவித்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அறிவிச்சர் திரு சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு இரட்டை லட்சத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். தமிழர் உரிமை மீட்போம், தமிழர் உரிமை மீட்போம், tamilnadu காப்போம், tamilnadu காப்போம். நான் நான் இப்ப சொல்றத உரத்த குரல்ல நீங்க சொல்ல வேணும். நான் சொல்லுகின்ற வார்த்தையை உரத்த குரல்ல நீ சொல்ல வேணும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டலைக்கு, வாக்களிப்பீர் இரட்டலைக்கு, வாக்களிப்பீர் இரட்டலைக்கு. நன்றி, வணக்கம்.